Pandian stores சீரியலில் இன்னியான எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ முத்துவேலு ரொம்பவே கோவத்தில் குமாரை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சக்திவேலு இருந்துட்டு, என்னென்ன எதுக்காக நீங்கள் இப்போ குமாரை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. என்னதான் இருந்தாலையும் ராஜு உங்கள் பொண்ணாச்சே, ராஜுவை கிடைத்திட்டா இல்லையா குமார், அதனால தான் பாசத்தில் நீங்கள் அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து அப்பத்தான் இருந்துட்டு, டே சக்திவேல், அண்ணாவுக்கு கொஞ்சமாச்சு நீ மரியாதை கொடுத்து பேசுடா, என்னடா இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ சக்திவேல் இருந்துட்டு, என்னுடைய பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் பொண்ணு வீட்டுக்காரு வாசல் வேறி வந்து அப்படியே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ முத்துவேல் இருந்துட்டு, இங்க பாருடா சக்திவேலு, அந்த இடத்துல ராஜுவே இருந்ததுனால கூட நான் இப்போ குமாரை அடிச்சேன்னு நீ நினைச்சிட்டு இருக்க, ராஜுவோடைய இடத்துல யார் இருந்தாலையும் கூட நான் இப்படி தான் குமாரை பிடிச்சி அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சக்திவேல் ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்போ கதிர் ராஜு கிட்ட போயிட்டு, என்ன இங்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்க, நீ பஸ் வர வரை எவ்வளோ நேரம் இங்க நின்றுட்டு இருக்கியா, நானும் அதே வரை இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மீனா ஆபீஸ் முடியாததுக்கு முன்னாடியே செந்தில் இருந்துட்டு மீனாவை கூட்டின்னு வரத்துக்காக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ மீனா செந்தில் கிட்ட போயிட்டு, என்ன ஆபீஸ் முடிய இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, நீங்க என்ன சீக்கிரமா வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் இருந்துட்டு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இப்போ மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நான் அங்கே ஒர்க் பண்ணுறேன் இல்லையா, அங்கே ஒரு ஜன்னல் தெரியுது, அங்கேருந்து உங்களை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், நீங்கள் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ கோமதி ராஜு மீனா கிட்ட போயிட்டு, ஏண்டி சரவணுடைய கல்யாணத்தில் அந்த குமார் பையன் இருக்கானே உங்களை கிடத்தினா இல்லையா, நீங்கள் ஏண்டி என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசுனதை கேட்டு தங்கமயிலும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனாவும் ராஜு இருந்துட்டு, அக்கா கிடத்த வந்தது எங்களே ரெண்டு பேரும் இல்லை, உங்களை தான் கிடத்துறதுக்கு வந்தது, நம்ம ரூமை மாற்றி தூங்கணும் இல்லையா, அந்த கேப்பில் தான் நான் எங்களை ரெண்டு பேரும் அவங்க கூட்டின்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து கோமதி இருந்துட்டு, ஏடி ராஜு, இந்த குமாருக்கு நீ யாருன்னு கூடவா தெரியல, தங்கமயில யாருன்னு கூடவா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா இருந்துட்டு, அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை, எல்லாம் முடிஞ்சு போச்சுல, இதுக்கு மேலே நம்ம எதுக்காக இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, என்னுடைய அண்ணா இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ராஜுவும் மீனாவும் ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.